வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அண்ணே, குழந்தையும் வள்ளியும் கொஞ்ச நாள் எங்க கூட இருந்தா எங்க மனசுக்கும் ஆறுதலா இருக்கும்.
பக்கத்தில் தான் தாய் என் வீடு. அடிக்கடி வந்துட்டு போயேன். நான் என்னை தடுக்கவா போறேன்? ஆமா, வள்ளி இப்போ எங்கே போயிருக்கா?
நீங்க கொடுத்தனுப்பிச்சிங்களே பழம், அதை எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா.
ஆஸ்பத்திரிக்கா?
அதான் சம்மந்தி, உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளை சாவித்திரி ஏதோ பைத்தியார ஆஸ்பத்திரியில் இருக்காமே.
வாங்கப்பா.
ம்.
எப்பப்பா வந்தீங்க?
இப்பதான் தாய் வந்தேன். நீ இங்கே வந்து இருந்துட்ட, அங்கே உங்க அம்மா நச்சரிச்சுக்கிட்டு இருக்கா. ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமல்ல. சாவித்திரியை பார்த்துட்டு வரியா?
பார்த்துட்டு தான் வந்தேன். ஏன்பா சாவித்திரிய பைத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுல என்ன தாய் சந்தேகம்? அவ பைத்தியமான டாக்டர் அங்க பார்த்துட்டு தான் ஹாஸ்பிட்டலையும் சேர்த்துட்டாங்க.
இல்லப்பா, சாவித்திரி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு பைத்தியம்னு தோணல. எப்படி என்னன்னு எனக்கு எதுவுமே புரியலப்பா. ஒரு வகையில சாவித்திரியை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அந்த பொட்ட பிள்ளை பைத்தியமா இருக்கிறதுல உனக்கு என்னம்மா சந்தோஷம்?
இல்ல மாமா. அப்பா, சாவித்திரி பைத்தியமா இருந்தாலும் அவளுக்குன்னு புருஷன்னு ஒருத்தர் இருக்காரு, அன்பா பாத்துக்கிறாரு. நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா என் புருஷன் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, அவர் உயிரோட தான் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாம நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை விட சாவித்திரி அதிர்ஷ்டக்காரி இல்லப்பா. பணம் காசு சம்பாதிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? உங்களால என் புருஷன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியலையே. அவருக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. அப்படி என் புருஷனுக்கு யாராவது கெடுதல் செய்ய நினைச்சாங்கன்னா அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க.
என் பாவம் அவங்கள சும்மா விடாது. இந்த உலகத்துல யார நம்புறது, யார நம்ப கூடாதுன்னே எனக்கு புரியல.
வாமா.
சமதி, நான் போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாங்க.
சாவித்திரி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு பைத்தியம்னு தோணல. சாவித்திரி பைத்தியமா இருந்தாலும் அவளுக்கு புருஷன்னு ஒருத்தர் இருக்காரு, அன்பா பாத்துக்கிறாரு. நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா என் புருஷன் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, அவர் உயிரோட தான் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க. பணம் காசு சம்பாதிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? உங்களால என் புருஷன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியலையே. அவருக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. அப்படி என் புருஷனுக்கு யாராவது கெடுதல் செய்ய நினைச்சிருந்தா அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. என் பாவம் அவங்கள சும்மா விடாது. இந்த உலகத்துல யார நம்புறது, யார நம்ப கூடாதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
மனிதர்களில் சில பேரை நல்லவர்கள் என்று சொல்கிறோம், சில பேரை கெட்டவர்கள் என்று சொல்கிறோம். நான் இதை நம்புவதில்லை. நல்லவர்களும் கெட்டவர்களாவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது, கெட்டவர்களும் நல்லவர்களாக மாறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. சில பேரை நல்லவர் என்று ஏன் சொல்லுகிறோம்? கெடுவதற்கு சந்தர்ப்பம் இல்லாததால் பல பேர் நல்லவர்களாக இருக்கிறார்கள். சில பேரை கெட்டவர்கள் என்று நாம் சொல்லுகிறோமே, உண்மையிலேயே அவர்கள் கெட்டவர்களா? சந்தர்ப்பங்கள் அவர்களை கெடுத்திருக்கின்றன.
இங்கே இரு, வர்றேன்.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்கிறார் திருவள்ளுவர். எவ்வளவு பெரிய அறிவாளி!
நல்லவர்கள் கெட்டுப்போவதற்கும் சந்தர்ப்பங்கள் காரணம். கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதற்கும் சந்தர்ப்பங்கள் தான் காரணம். சந்தர்ப்பங்கள் சரியாக அமைந்துவிட்டால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை திருத்தி அமைக்கப்படுகிறது. எனவே ஒரு மனிதனையும் கெட்டவன் என்று ஒதுக்குவதற்கு நமக்கு உரிமை இல்லை. இயேசுநாதர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். விவேகானந்தர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். மகான்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். திருநீலகண்டர் என்று ஒரு நாயனார் வாழ்ந்தார். ஒரு மிருகமாகவே இருந்த அவர் ஞானியாக தன்னை மாற்றிக்கொண்டு விட்டார். மனிதனும் முயற்சி செய்தால் கடவுளாக மாறலாம். அதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். வணக்கம்
வணக்கம் ஐயா.
ஐயா, வாங்க உட்காருங்க.
உங்க ஆன்மீக சொற்பொழிவை இன்னைக்கு தான் நான் முதல் முறையாக கேட்டேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாரும் அண்ணாச்சின்னு சொல்லுவாங்க.
அண்ணாச்சின்னு ஒரு பேரா?
இல்லை ஐயா, ஒரு மரியாதைக்காக அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிடுவாங்க. அப்பா அம்மா பேர் வச்சு கூப்பிட்டதோடு சரி, வழக்கத்தில் அண்ணாச்சின்னு ஆயிடுச்சு. அப்பா அம்மா வச்ச பேரு தங்கபாண்டியன்.
தங்கபாண்டியன் ரொம்ப அருமையான பேரு.
உங்க சொற்பொழிவை நான் வெளியிலிருந்து கேட்டேன் ஐயா. நீங்க சொன்ன ஒவ்வொரு சொல்லும் அந்த வார்த்தைகளின் அர்த்தங்களும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு ஐயா. நான் எப்பவுமே காலில் சக்கரம் கட்டி விட்ட மாதிரி போயிட்டே இருப்பேன். ஆனா உங்க பேச்சை கேட்டதும் என் மனசு உடம்பும் நிலைச்சு போச்சு. நான் எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் இவ்வளவு பொறுமையா அமைதியா இருந்ததில்லையா. அப்படி இருந்ததா எனக்கு ஞாபகமும் இல்லை. உங்க நிதானமான பேச்சு என் ரெண்டு காலையும் கட்டி போட்டுருச்சு ஐயா.
வாழ்க்கையில நாம தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்கணும். கடவுள் நம்மளை எதுக்கு படைச்சிருக்கிறான்? இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தானே. இன்னைக்கு பாருங்க, உங்க மனசுல எனக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது கடவுள் எனக்கு செஞ்சிருக்கிற உதவின்னு தான் சொல்லணும்.
ஐயா, என் குறைகளையும் கஷ்டங்களையும் நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை. என் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்குவேன். என்னமோ உங்களை பார்த்த உடனே என் மனசுல இருக்கிற குறைகளையெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் போல தோணுது.
மனுஷங்க மனசுல இருக்கிற கவலைகளையும் குறைகளையும் மற்றவங்ககிட்ட சொன்னா பகிர்ந்துக்கிட்டா கண்டிப்பா அது குறைஞ்சு போகும். நமக்கு தெரிஞ்ச நாலு விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்கணும். அதுதானே வாழ்க்கையே. கடவுளே எனக்கிட்ட கட்டளை அதுதான்னு நான் நம்புறேன்.
ஐயா, நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறேன், எல்லா சாமியும் கும்பிட்டுருக்கிறேன். இதுவரைக்கும் கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற கேள்வி என் மனசுல வந்ததில்லையா.
ஏன் ஐயா சிரிக்கிறீங்க?
கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற கேள்வியை பல பேர் எங்கிட்டயே ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. கடவுள்னா யாருன்னு நினைக்கிறீங்க? நாம தான் கடவுள். ஒரு காலத்துல புராணங்கள்லாம் பாருங்க, ஏதோ தேவர்கள்லாம் தனியா இருந்தாங்க, அசுரர்கள்லாம் தனியா இருந்தாங்க, தனித்தனி உலகத்திலேருந்து வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு கதை சொன்னாங்க. அப்புறம் ராமாயண காலத்துல பாருங்க, ஒரே உலகத்துக்குள்ள வந்துட்டாங்க. ராமனும் ராவணனும் இதே உலகத்துக்குள்ள இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. எப்படி? தருமன், துரியோதனன் எல்லாம் எங்கெங்கேயோவா இருந்தாங்க, ஒரே குடும்பத்துக்குள்ள இருந்தாங்க. இப்ப தேவர்களும் அசுரர்களும் எங்க இருக்கிறாங்க தெரியுங்களா? நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கிறாங்க. நமக்குள்ள இருக்கிற அசுர குணத்தை எல்லாம் அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாமளே தேவராகலாம், நாமளே கடவுளாகலாம்.
ஐயா, என் மனசுல ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இன்னொரு முறை உங்களை சந்திச்சு பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்குங்களா?
தாராளமா நீங்க என்னை எப்ப வேணாலும் சந்திக்கலாம். நான் இங்க கோயில தான் இருப்பேன். என்னுடைய வீடு எங்கேன்னு கேட்டா இங்கேயே எல்லாரும் உங்களுக்கு சொல்வாங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
லால்,
ஐயா
அப்பா எங்க காணோம்?
பேங்க்கு போயிருக்கார்.
சீதா?
ஸ்கூலில் பசங்களை விடுறதுக்காக போயிருக்காங்க.
ஆஹா,
வணக்கம் சார்.
ஆ, நீங்க?
சீதான்னு ஒரு பொண்ணு வேலை செய்கிறதா சொல்லுச்சு.
ஆமாம், இங்கே தான் வேலை செய்கிறாங்க. என்ன விஷயம்?
அவங்களுக்கு நான் மாமா முறை, திருவள்ளூர் பெரியத்தான்னு என்னை கூப்பிடும்.
அப்படியா? உட்காருங்க உட்காருங்க. லால், காஃபி. சீதா என் பசங்களை ஸ்கூலில் விடுறதுக்காக போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லும். பகல் முழுக்க உங்கள் பங்களாவில் தான் இருப்பேன்னு சொல்லுச்சு. அதான் ட்ரெயினை விட்டு இறங்குனதும் நேராக இங்கே வந்துட்டேன்.
சரி சரி. உங்களுக்கு சீதா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எதை பற்றி? காஃபி சாப்பிடுங்க, சொல்லுங்க.
சீதாவோட அக்கா கனகாவை தான் என் தம்பி கட்டிக்கிட்டான்.
ஆஹா,
அவன் செத்து போனதுக்கப்புறம் அவன் பங்கு சொத்து எல்லாத்தையும் கனகா பேருக்கே மாற்றிட்டேன். ஆனால் இப்போது கனகா எங்கே இருக்கான்னு தெரியல. அதுக்காக கவர்மெண்ட்காரன் சும்மா இருப்பானா? நிலவரி பணம் ஆயிரத்தி முந்நூறுரூபா அனுப்பிச்சிட்டான். நான் கட்டிட்டேன். அந்த பில்லை சீதா கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஓகே. லால்
ஐயா,
அந்த ரசீதை சீதா வந்த உடனே கொடுத்துருங்க. எவ்வளோ பணம் கட்டிங்க? ஆயிரத்தி முந்நூறு தானே?
ஐயோ, பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த ரசீதை கொடுத்துட்டு போகலான்னு மட்டும்தான் வந்தேன்.
இதில் என்ன சார் இருக்குது? நான் இப்போ உங்ககிட்ட கொடுத்தேன்னா அப்புறம் மாதம் மாதம் உங்ககிட்டேருந்து கழிச்சுக்க போகிறேன்.
ஐயோ, சீதாவே இங்கே இருந்திருந்தா கூட நான் பணம் கேட்டிருக்க மாட்டேன். நமக்கு பணத்துக்கா பஞ்சம்?
ஓகே, அப்புறம் சார், சீதாவோட கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படி நடந்துட்டுருக்கு? அடுத்த மாதம் நிறைய முகூர்த்தம் இருக்குது. டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு?
அதை ஏன் சார் கேட்குறீங்க? நஞ்ச புஞ்சன்னு ஏகப்பட்ட நிலம் இருக்குது. விவசாய படிப்பு படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். சீதாவோட வாழ்க்கை நல்லபடியாக அமையும் தான் இந்த ஏற்பாடை பண்ணேன். எனக்கு கல்யாணம் வேணாம், உங்கள் ஏற்பாடு வேணான்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டா.
ஆஹா,
மாப்பிள்ளை வீட்லேயும் ஊர்லேயும் எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு சார்.
ஐ சி. அப்படியா?
அப்போது நான் வரேன் சார்.
ஆ வாங்க. யா, கிளம்பிட்டேன், வந்துட்டே இருக்கேன்.
Good morning sir.
Morning, உட்காருங்க.
ஸ்ருதி இன்னைக்கு ஆஃபீஸ் வரல சார். பட் குரியரில் இந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. கான்ஃபிடென்ஷியல்னு போட்டு எம்டிஸ் அட்டென்ஷன் ப்ளீஸ்னு போட்டிருக்காங்க.
கொடுங்க. I will look into this. Yeah.
Okay sir.
Sir, என்னை மன்னித்து விடவும். சில நிர்பந்தத்தின் காரணமாய் நான் எனது வேலையை ராஜினாமா செய்கிறேன். நான் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணமே இல்லாமல் இருந்தேன். என்னால் உங்கள் குழந்தைகளுக்கு அன்பும் எனது குருகுலத்தில் உள்ள அனாதைகளுக்கு ஆதரவும் கிடைக்கும் என்கின்ற ஆவலில் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டேன். உங்கள் குடும்பத்திற்கு வந்த பிறகுதான் உங்கள் தந்தை மற்றும் குழந்தைகளின் எண்ணத்தை அறிந்து கொண்டேன். வாழ்க்கை என்பது ஒரு புனிதமான ஒப்பந்தம். அது சரியாக அமையவில்லை எனில் தேவையற்ற குழப்பங்களும் மன கஷ்டங்களும் ஏற்படும். விருப்பமில்லாத இடத்தில் என்னை ஒப்படைக்கும் தைரியம் எனக்கில்லை. பிடித்தால் இருக்கவும் பிடிக்காவிட்டால் விட்டு போகவும் வாழ்க்கை ஆபீஸில் செய்யும் வேலை அல்ல. நீங்கள் என்னிடம் ஒப்படைக்கும் கடமைகளை நான் சரியாக செய்யவில்லை எனில் இருவருக்குமே நிம்மதி இல்லாமல் போய்விடும். இருக்கும் நிம்மதியை கெடுக்கும்படி பிரச்சனையை விலைக்கு வாங்க நான் விரும்பவில்லை. ஏழையின் ஆசையும் கோவில் மணியின் ஓசையும் ஒன்று என்று என் ஆசிரமத்தில் அடிக்கடி சொல்வார்கள். கோவில் மணியோசை கேட்க நன்றாக இருக்கும், அதனால் பயனில்லை. ஏழையின் ஆசையும் அப்படித்தான், நினைக்க மட்டுமே நன்றாக இருக்கும். எனக்கு இதுவரை செய்த உதவிக்கு நன்றி. உங்கள் வீட்டை நான் உங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன்.
இப்படிக்கு ஸ்ருதி.
ஹாய்,
உனக்கு தான்டா ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்?
ஸ்ருதி ரிசைன் பண்ணிட்டாளா? நேற்று கூட மீட் பண்ண ஒன்றுமே சொல்ல, என்னாச்சு திடீர்னு?
அப்பா, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆ, என்ன விஷயம்?
நீங்க திருப்தி பண்ணோன்னே ஆபீஸ்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன், பார்த்து சந்தோஷப்படுங்க.
ஏண்டா நான் திருப்தி படுற அளவுக்கு என்னடா லெட்டர் இது?
Resignation letter.
நீ எம்டிடா, நீ எல்லாம் ரிசைன் பண்ணக்கூடாது.
விளையாடாதீங்க. ஸ்ருதியோட ரெசிக்னேஷன் லெட்டர்.
ஆபீஸ் விட்டு போயாச்சா?
சந்தோஷம் தானே? ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களே. குழந்தைங்களுக்கு அம்மா வேணும், குழந்தைங்களுக்கு அம்மா வேணும்னு உயிர் எடுத்தீங்க. இந்த பொண்ணு குடும்பத்துக்கு சரியா இருப்பான்னு நினைச்சு அவகிட்ட பேசி சம்மதிக்க வச்சு வீட்டுக்கு கூட்டு வந்தா அவமானப்படுத்தி அமிச்சிட்டீங்க. நம்ம வீட்டு நாய்க்குட்டிக்கே ரோஷம் இருக்கு, அவளுக்கு இருக்காதா? இப்ப நீங்க உங்க பேர குழந்தைங்க எல்லாரும் கொண்டாடுங்க. Be happy. உங்க மனசெல்லாம் மாத்த முடியாதுன்னு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் இந்த லெட்டர். ஏன்பா, அவளும் ஒரு மனுஷி தானே. இந்த விஷயம் ஆபீஸ்ல பரவி போச்சு, அதனால வேலையை விட்டு போயிட்டா. அவளை என்னால ரீப்ளேஸ் பண்ண முடியாது ஆபீஸ்லயும்.
சரிப்பா, குழந்தைங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ஆ,
அது எப்படி அன்னைக்கு ஆபீஸ்ல பார்த்தபோது பிடிச்சது, இன்னைக்கு பிடிக்கலன்னா? பசங்களுக்கு போக போக பிடிக்குங்கிற நம்பிக்கையில் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வச்சேன். இப்போ வந்து இப்படி சொன்னா பிடிச்சுதான் ஆகணும்.
என்னடா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? குழந்தைங்க பால் குடிக்கலன்னு வையி, அடிச்சு குடிக்க வைக்கலாம். ஆனா இவ்வளவுதான் நீங்க அம்மாவை ஏத்துக்கணும்னு கொண்டு போய் நிறுத்த முடியுமா? டேய், உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி கிடைக்கணும்னு நீ ஆசைப்படுற, எனக்கு ஒரு நல்ல மருமக கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை அப்படியே விடு. ஆமா, நீ யாருக்காக கல்யாணம் பண்ண போற? பசங்களுக்காக தானே? வரப்போறவளை பசங்களுக்கு பிடிக்கணுமா வேண்டாமா? ஆ, இதோ பாருப்பா, அப்படித்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னா பண்ணிக்கப்பா. உன் பாடு உன் பசங்க பாடு, என்னன்னு எதுக்கும் கூப்பிடாத. டா, உன் ஸ்ருதியோட லெட்டரு.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் உள்ள வரலாமா?
சார் வாங்க சார். என்ன நீங்க திடீர்னு? உட்காருங்க.
It's okay.
கொஞ்சம் வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு இருந்தேன்.
நீங்க மெதுவாகவே கிளம்புங்க, என்னோட அவசரம் எனக்கு தேவை, அதான் நேர்லயே வந்துட்டேன். மாமி எங்க காணோம்?
வெளியில போயிருக்காங்க, உட்காருங்க சார்.
நீங்க போய் சொல்வீங்களா?
உண்மைதான் சார், இங்க பக்கத்துல தான் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
<laughs> நான் அதை சொல்லலை. அதர்வைஸ் நீங்க நிறைய போய் சொல்வீங்களா?